புளியோதரை மாதிரி திடீரென்று இந்த நிகழ்வுக்கு என்னால் டைட்டான ஷெட்யூல்லையுமே நான் கொடுத்தேன் அப்பாயின்மெண்ட்டு. எல்லா புகழும் அந்த இறைவனுக்கு இந்த மாதிரி அன்பு சகோதரர் ஆண்டவர் தான் முதல்ல சொன்னார், எல்லா நிகழ்ச்சியும் போறீங்கன்னா நீங்கள் அவசியம் எங்களுடைய மாவட்டத்துக்கு நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது மூர்த்தியின் கீர்த்தி எல்லாம் எப்படி இருக்கு. எப்பவுமே வந்து விக்கிரம் உள்ளே நிற்கும், அந்த உற்சவ மூர்த்தி தான் ஊரெல்லாம் சுத்தும். சாமி சொல்றதை பார்த்தா மூர்த்தி எங்க காணோம், அந்த பாருங்க உயரம் கம்மியாக காலம் கொடுத்தாலும் கடுகு அதிகமாக இருக்க முடியாத மாதிரி மூர்த்தி அவர்கள், அவருக்கு துணையாக இருக்கின்ற பாண்டி அவர்கள், ஆனந்த் அவர்கள், ராமர் பாண்டி அவர்கள், பாலமுருகன் அவர்கள், மணிகண்டன் அவர்கள், ஐயா உணவளித்த பெரியவர் முருகசாமி அவர்கள், இல்லை பேர் எனக்கு ஞாபகம் வந்துடும் சொல்றாங்க, அருமைக்குரிய வடிவேல் அவர்கள், முத்தாய்ப்பாய் நம்முடைய தேவேந்திர குல வேளாளர்களுடைய இழந்த உரிமைகளை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறீங்க. ரொம்ப பெருமை. ரொம்ப இடங்கள்ல இப்ப நான் பார்க்கிறோம் இந்த எழுச்சியும் அந்த உணர்வும் வரணும். இன்னைக்கு நம்முடைய சமூகத்தினுடைய எத்தனையோ மடங்கள் மீட்கப்படாமல் இருக்கின்றது, எத்தனையோ உரிமைகள் மறுக்கப்பட்டது. அங்கேயெல்லாம் தேர் இழுக்கின்றார்கள், அங்கேயெல்லாம் படம் பிடிக்கின்றார்கள், அங்கேயெல்லாம் இந்த மாதிரி நிகழ்வு நடத்துகிறார்கள் என்று சொன்னால் நம்மளிடம் விழிப்புணர்வு இப்ப வந்துவிட்டது. அரசியல் அதிகாரம் மட்டும் நம்மிடம் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய எல்லைக்கு சென்று விடுவோம், அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் அருமைக்குரிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய முதல் ஸ்ரீல ஸ்ரீ குருமகா சன்னிதானம் ஐயா ராஜா தேவேந்திரன் அவருடைய திருக்கரத்தினால் நீங்கள் எல்லாம் பரிவட்டம் கட்டி இருக்கிறது என்று சொன்னால் இது வாழையடி வாழையாக வருகின்ற நிகழ்வு என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒரு சிறுவருக்கு கட்டுகிற பொழுது கூட அது பெருமையா இருக்குது. அவன் இந்த நிகழ்வை பார்த்து அடுத்து செய்யணும். இப்ப அந்த 5 பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரை நம்ம சொன்னோம். இவர்களைப் போல உணர்வுகள் உங்களிடமும் வர வேண்டும். அடுத்த முறை மூர்த்தி நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன், நான் பழனிவேல் ராஜன் அந்த நிகழ்வுக்கு நான் உங்களுக்கு துணையா நிற்கிறேன் அப்படின்றதை சொல்றேன். நீங்களும் எண்ணத்திலே இருப்பீர்கள், நீங்களும் செய்வீர்கள். ஐயா ஒரு அறிவிப்பு தான் சொன்னார். ஒரே ஒரு நாள் இரவுல தான் 100 கோடி ரூபாயை நாடார் சமுதாயம் மகமை என்ற பெயரிலே மீட்டு இன்று MPCC பேங்கை நடத்தினாங்க. நம்ம சொல்றோம் ஈஸியா, என்று சொன்ன உடனே 1000 ரூபாய் அள்ளி கொடுத்த கொடைவள்ளல் அந்த ஊர் எல்லா பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. இது போல 100, 500, 1000 இன்னும் கொடுக்க போறீங்க, கொடுங்க. ஏன்னா ஒருத்தர் செய்கின்ற சேவைகள், ஒருத்தருடைய செய்கின்ற செயல்பாடுகள் சாதாரண உங்களுக்கு தெரியலாம். அதனுடைய கஷ்டங்கள் நடத்துகின்ற போது அதனுடைய வலியும் வேதனையும் எங்களை போன்று பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தியவர் என்ற முறையில எனக்கு தெரியும். ஆகவே இனி வருகின்ற காலகட்டங்களில் ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும், அந்த தேர் நிற்காமல் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அனைவருடைய ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். ஆனால் பாருங்கள், நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தி உங்கள் வீட்டிலே எங்களெல்லாம் அழைத்து சோறு போட்டாலும் ஒரு விழா, இது ஆன்மீக விழா, கோட்டை மாரியம்மனுடைய நிகழ்வு. அங்கு நம்மளுக்கு மண்டபப்படி கிடைக்கின்றது. கடந்த 10 வருட காலமாக நீங்கள் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றீர்கள். ஓடி ஓடி செல்கின்றார். மைக்கு போடக்கூடாதுன்னு சொன்ன பின்னாலே பிள்ளைகள் ஓடி போய் அங்கே பேசி அதற்கும் இது பண்ணார்கள். ஏனென்று சொன்னால் இது ஆன்மீக விழா, அரசியல் விழா அல்ல. இருந்தாலும் ஒரு மடாதிபதி வந்திருக்கின்றார்கள், அவருக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு பெரிய மரியாதை அந்த ஒரு ஒளிபெருக்கி வைக்க வேண்டும் என்று சொன்னவுடன் கனிவுடன் அவர்கள் பரிசீலித்தார்கள். தம்பி ராமர்பாண்டியன் போய் அதை போய் பேசிட்டு வந்தாரு, பாண்டி போய் பேசிட்டு வந்தாங்க. ஆக இதெல்லாம் நம்மளுக்கு பல்வேறு வகையில சிக்கல் இருந்தாலும் நிச்சயமாக அந்த இடர்களையெல்லாம் தட்டி தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் வெற்றி நடை போடுங்கள். இயக்கமாக அல்லது கட்சியாக பிரிந்து கிடக்கின்ற நீங்கள் சமூகமாக ஒன்றிணைங்கள். வெற்றி நமது என்பதை மட்டும் நீங்கள் இந்த நிகழ்வு வாயிலாக நான் பார்க்கின்றேன், பெருமைப்படுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகின்ற காலகட்டங்களில் இதுபோல விழாக்களை ஒவ்வொரு இடங்களிலும் செய்யுங்கள். ஒவ்வொரு கோயில்களிலும் நம்மளுக்கு முக்கிய நிகழ்வு இருக்கு. பரிவட்டம் கட்டுறாங்க, தேர் இது பண்றாங்க. அந்த ஊர்ல அந்தந்த கோயில்கள்ல முதல் மரியாதை கொடுப்பாங்க. எங்கெல்லாம் அது மறுக்கப்படுகிறதோ அதை வரலாற்றை தோண்டிடுங்கள். அங்கே நம்முடைய குரலை ஓங்கி ஒழியுங்கள். இல்லையா எங்களை போன்றவர்கள் பிஆர் இருக்கண்டா, நான் இங்க இருக்கேன், இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்காங்க. ஒன்று சேர்ந்து வரும். பழனி அறமர் மீட்புல நாங்கள் பெரிய அளவுல நாங்கள் பங்களிப்பு செஞ்சோம். தஞ்சை அதாவது திருச்செந்தூர் அதே மாதிரி. அதெல்லாம் ஒரு முன் உதாரணமாக எடுத்து நீங்கள் வெற்றி நடை போட வேண்டும். நம் இனம் நம்முடைய மானம் காக்கப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு மல்லருடைய புகழ் ஓங்க வேண்டும், தேவேந்திரனுடைய வேளாளருடைய வாழ்வு செழிக்க வேண்டும். நாம் சேற்றிலே கை வைத்தால்தான் பிற சமுதாயம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை இந்த நேரத்தை உணர்ந்து வந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்ற இந்த நிர்வாக குழுக்களுக்கும் ஆண்டவருக்கும் அருமைக்குரிய வடிவேல் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் இந்த நம்முடைய நிகழ்வெல்லாம் வெளிக்கொண்டு வருகின்ற அன்பு சகோதரர் யூடியூப் சேனல் ராஜசேகர் அவர்களுக்கும் அருமைக்குரிய தம்பி லிங்கம் அவர்கள், அதாவது இந்த வீரத்தமிழன் மீடியா அவர்களுக்கும் பசுபதி யூடியூப் சேனல் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அருமையான ஒளிபெருக்கி நான் அமைத்து கொடுத்த உடனடியாக கேட்டவுடனே தம்பி செஞ்சு கொடுத்தீங்க. உங்களுக்கு ஒரு வணக்கத்தை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.
நம்முடைய பரிவட்டம் வாங்கியிருக்கிற இந்த போட்டோவை உங்க ஊர்ல பிளக்ஸ் போட்டு ஒட்டுங்க. கோட்டை மாரியம்மன் கோயில்ல இந்த சிலை போட்டாங்கன்னா அடுத்த வருஷம் வரும்போது ஒவ்வொருத்தரும் 10 பேர் வந்து போறாங்க. வாங்க கூப்பிடுவாங்க நல்லபடியா.
மதிப்பிற்குரிய அன்னை சோலை பாலா அவர்களுக்கு பாலமுருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
வாங்க மணிகண்டன். தெரியுதா தம்பி?
நீங்க எப்படி எடுத்த வெளியில எடுத்த சரியா இருக்குமா? அப்படியே வெளியில வந்துருங்க எல்லாரும். அப்படியே வெளியில வாங்க. எல்லாரும்.